எனது அன்பு உறவுகள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சாய் விளாக்ல நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பத்து நாள் பன்னெண்டு நாள் எங்களோட அம்மன் கோயில் திருவிழா நடக்கிறபடியாக எங்களை விட்டால் மச்சம் சமைக்கிறேல மரக்கறி தான் சமைக்கிறோம். ஸோ இன்றைக்கு நான் அதில் வந்து எங்களோட அம்மா சமைக்கிறதுல ஒரு vlog கொண்டு போடலாம், சமையல் சமையல் வீடியோ எடுத்து ஒரு vlog கொண்டு போடலாம்னு சொல்லி எடுக்க போகிறேன். இது வந்து என் ரெண்டாவது லாங் வீடியோ. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோ பார்த்து எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ச்சிறேன். அடுப்பில் தான் சோறு காய்ச்சிறேன். ஏனெண்டா அது குத்தரிசி தானே. அப்போ கேஸில் காய்ச்சினா நிறைய கேஸ் வரும். அதோட அடுப்பங்கட விறகு இருக்குது. அப்போ நாங்கள் அடுப்பில் குத்தரிசி சோறு வேணும். சில பேர் குத்தரிசி சோறு சாப்பிட மாட்டேனா, வெள்ளை அரிசி சம்பா அப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் அதில் பெருசாக ஒரு சத்துக்களுமே இல்லை. குத்தரிசியில் தான் நல்ல சத்து இருக்குது. அப்போ நாங்கள் குத்தரிசி தான் காய்ச்சிறோம். பாருங்க, அடுப்பில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அது முக்கா திட்டம் அவிஞ்சிட்டுது. முக்கா திட்டத்தில் இறக்கிடலாம். சோறு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இது அங்கால கேஸில் பூசணிக்காய் கறி வைப்போம். வச்சுட்டு அப்புறம் அடுத்த கறி முருக்கங்க. இந்த கோயில் எங்களை கோயில் அம்மன் கோயில் கொடியேறினதால இன்றைக்கு கடைசி திருவிழா. அப்போ நாங்கள் மிளகறி தான் இன்றைக்கு சோறு காய்ச்சி அங்கால பூசணிக்காய் கறி அங்கால வைப்போம். ஹலோ நேர்களே, பூசணிக்காய் கறி எப்படி வைக்கிறோன்னு பாருங்க. பூசணிக்காயை வெட்டி போட்டு பச்சை மிளகாய் வெங்காயத்தையும் போட்டு தண்ணியில் அவிய விடணும். இது பாருங்க, அவிஞ்சு கொண்டு இருக்குது.
பூசணிக்காய் சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் வரும்?
மூடி மூடி அவிய விடணும். பூசணிக்காய் நல்ல சத்து. ஆனால் ஒரு தரம் பூசணிக்காயை விரும்புகிறே இல்லை. அது என்ன பூசணிக்காய் கறின்ட்டு அப்படி தான். ஆனால் பூசணிக்காயில் தான் நிறைய சத்து. பாருங்க, அந்த ஹாஸ்பிட்டல் வழியெல்லாம் பூசணிக்காய் கறி தான் சாப்பாடு. மீன் கறியும் பூசணிக்காய் சமைக்கிறே இல்லை. என்ன பூசணிக்காய் கறியாண்டு. ஆனால் பூசணிக்காய் நல்ல சத்து, கீரையை மாதிரி ஒரு சத்து தான் பூசணிக்காயில் இருக்குது. பாருங்க, இது பாருங்க அவிஞ்சிட்டுது. ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு பாருங்க, அவ்வளோ கலராக அவ்வளோ சத்து தான். நீங்கள் பூசணிக்காய் வாங்குறே இல்லையே ஒரு தரம் பெருசா பூசணிக்காயில் கீரையில் உள்ளதை விட அதிகமாக சத்து இருக்குது. இப்போ மூடி விட்டுருவாங்க. சரி, கொஞ்ச நேரத்தில் இறக்கிட்டு பால் விடுவோம். கொதிச்சுட்டுது. இனி பிரட்டி விட்டுட்டு இருக்கா, பிரட்டி விட்டுட்டு பிரட்டி போட்டு மூடி விடுவோம். மூடி விட்டால் இனி பிற கொஞ்சம் தலை அவிஞ்சு வர மசிச்சு போட்டு பாலை விட்டு உள்ளியும் ஊற்றி போடணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இனி லேசாக உப்பு போடணும். கணக்காக போட்டுறாதீங்கோ, பெருந்து சாப்பிடலாம் போயிடும். போட்டு மசிக்கணும்.
மஞ்சள் தூள் போட மஞ்சள் தூள் போட வேணும்.
நல்லா குழையிற மாதிரி மசிக்கணும்.
ம் நல்லா நல்லா நல்ல இதாக மசிச்சு போட்டு, சில பேர் மசிக்கிறேன் இல்லை, சில பேர் துண்டு துண்டாக சாப்பிட விருப்பம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மசிப்பினோம். நாங்கள் இப்போ ஒரே இதாக மசிச்சு போட்டு இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டால் நல்லா இருக்கும் பிள்ளை. மஞ்சள் தூளில் தூளை போடட்டே பின்ன மஞ்சள் தூள் வாங்கி இல்லை மறந்து போனேன், முடிஞ்சது போல்.
ம்.
பாரு கொஞ்சம் தூள் போட தூ மஞ்சள் தூள் இல்லாட்டி லேசாக கொஞ்சம் தூள் போட்டாலும் தூள் இல்லை ஆத்தாடி மஞ்சள் தூளும் இருக்குது. மஞ்சள் தூளும் கொஞ்சம் போடு, கொஞ்சம் போட்டுட்டு மசிச்சாச்சல்லோ. இனி பாலை விடுவோம். பால் பால் விடுவோம். நல்லா திக்காக எடுத்து விடணும் பால். அதை கிணக்க விடாலும் இனிக்கும், பூசணிக்காய் இனிப்பு தானே. இப்போ நிறைய பால் விடக்கூடாது. எடுத்து சில பேர் பால் எல்லாம் எடுத்து வச்சு தான் சமைக்கிறது. நான் இன்றைக்கு அவசரத்தில் சமைக்கிறபடியாக உடனுடனே விடுறேன். பார்த்துட்டு நிற்கக்கூடாது என்ன எப்படி என்ன முதலே பால் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சமைக்கணும். இன்றைக்கு நேரம் போயிட்டு அப்போ அதால் நான் அவசரமாக மலம் மலர்ந்து சமைச்சு கொண்டிருக்கிறேன். இலங்கையிலே பெருசாக வேக வைக்கணும். ம் செம்மையாக இருக்குது. இனி உள்ளி மிளகு குத்தி போடுவோம். கேஸ் இருக்கா போடுவோம். உள்ளி மிளகு குத்தி போடணும். பார் குத்தி உள்ளி மிளகு குத்துறேன். உள்ளி மிளகு போட்டால் தான் நல்லா இருக்கும். இந்த வாய்வு இதுகளுக்கெல்லாம் நல்லா சொல்கிறவன். பூசணிக்காய் தானே, அப்புறம் வயிற்றுக்குள்ள அதுக்குள்ள இதுக்குள்ள குத்தும் எதுவும் செய்யும். அதால் உள்ளி மிளகு போட்டால் நல்லா இருக்கும். வயிற்றுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அதுக்கு தான் உள்ளி மிளகு போடுறது.
மீன் குழம்புக்கு டொப்பாக இருக்கும். தனி மரவள்ளி கிழங்கும் சேர்த்து போட்டு வைக்கிறது. இது மரவள்ளி கிழங்கு இல்லாதபடியினால இப்போ பூசணிக்காய் மட்டும் வச்சிருக்கு. சரி, இறக்கியாச்சு. இனி முருக்கங்காய் கறி வைப்போம். வாங்க முருக்கங்காய் வெட்டுவோம். போய் நேரம் போயிட்டுது. நான் இப்போ இதை சமைச்சு கொண்டு நிற்க, இப்போ வீடியோவையும் எடுத்து கொண்டு நிற்க வீட்டை வந்து சட்டி விட விட போகுது. ஒன்றரை ரெண்டு மணி ஆகுது.
திருப்பி சொல்லுங்க.
வைப்போம் இனிய நாங்கள் முருக்கங்காய் வெட்ட போகிறோம் பாருங்க. முருக்கங்காவில் சத்து தெரியும். அந்த குழந்தை பிறந்தாக்களுக்கு எல்லாம் முருக்கங்காய் பத்திய கறி வச்சு கொடுக்குறது. முருக்கங்காய் நல்ல சத்தான. அவ்வளோ நாளும் விலையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிட்டுது. ஆயிரம் ரூபா விற்று, ஆயிரத்தி இருநூறுவாயும் விற்றது. இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டுது போல் கிலோ. அதால் இன்றைக்கு முருக்கங்காய் வாங்கினான். முருக்கங்காய்னா நல்லா இருக்கும் பிரட்டி வைக்க. அதோடய தனியாக சோறு சாப்பிட்டுட்டு எழும்பலாம். இப்போ பூசணிக்காயும் காய்ச்சி காய்ச்சி தானே. இப்போ முருக்கங்காயும் வச்சுட்டு அப்பளம் மிளகாயும் பொரிச்சு விட்டா சரி. ஆனால் நேரம் போயிட்டு இன்றைக்கு வீட்டுக்காரர் ரெண்டாயிரண்டா இப்போ அடி விழும். அதுக்கு ரெடியாக தான் சமைச்சு கொண்டு நிற்கிறேன். நின்று பார்த்து பார்த்து கேட்ட பார்த்து பார்த்து நேரத்துக்கு சமைச்சிடுவேன். இந்த வீடியோ எடுக்கிறதால அதோட இன்றைக்கு மழையும் பாருங்க. இந்த வட்டி போட்டு இப்படி சீவா வேணும். சீவினா தான் அந்த உள்ளுக்குள்ள எல்லாம் அவி வேறு. சும்மா வட்டி போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அது அந்த இப்படி ஒரு மாதிரி மிரக்கட்டை மாதிரி இருக்கும். இப்படி வெளிப்பக்க தோலை லேசாக சீவினா அவிஞ்சு நல்லா இதாக இதாக வரும், நல்லா மாந்தி அவிஞ்சு வரும். சில பேர் மழை மழை இப்படி வெட்டி போட்டு அந்த தோலை மட்டும் இந்த இது இந்த கா இது மே தும்பு மாதிரி ஒன்று வரும், அதை எடுத்து போட்டு காய்ச்சி விடும். ஆனால் அந்த ஃபுல்லாக உரிச்சா சரியான நீட்டாக போயிட்டுது. அதை வச்சா நல்லா இருக்குது. போயிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டியாச்சு. இது முருக்கங்காயை கண்டுட்டு வச்சிருவோமே கறியே. இதுக்குள்ள பிலாக்கொட்டை போட்டு வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். பிலாக்கொட்டை இல்லை. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு கூடாது, நடுக்க சாப்பிடக்கூடாது, சுகர்காரருக்கு கூடாது. அதால் எங்களோட சுகர் இல்லை, நீ வர முன் காக்க வேணும் இல்லை. அப்போ அதில் நான் பெருசாக உருளைக்கிழங்கு பாவிக்கிறேன். முருக்கங்காயை தனியாக வைப்பேன். வைக்கிற மாதிரி வச்சா நல்லா இருக்கும். பார்ப்போம்.
சரி, எல்லாம் சீவியாச்சு. இனி வெட்டி போட்டு நடுவில் ஒரு கீறி போட்டு தான் போட வேணும். இந்த முழுசு முழுசாக போடக்கூடாது, அப்படி தான் போடுறது. காய்ச்சற வைக்க தெரியும் தானே. இப்படி கீறி போட்டு போட்டால் டக்குன்னு உள்ளுக்குள்ளே அவிஞ்சிருவேன். அவிஞ்சு அதுக்குள்ளே தூள் உப்புகள் எல்லாம் போய் எல்லாம் இருக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நல்லாச்சு. கழுவி எடுத்தா சரி.
இன்னொரு தண்ணியில் கழுவணும்.
இந்த இடைவெளி விடாமல் அப்படியே ஒரு தண்ணியில் கழுவினான். இன்னும் ஒரு தண்ணியில் கழுவுங்க. அது வெங்காயம் கழுவின தண்ணி என்றபடியே திருப்பி இன்னொரு தண்ணியில் கழுவிட்டு சரி கறி வைப்போம் வாங்கோ. எண்ணெய் குறைவாக தான் விட்டுருக்குது. ஏனண்டா அமைதியா
ம்.
எண்ணெய் குறைவாக தான் விட்டுருக்குது. ஏனண்டா இப்போ வருத்தங்கள் கொலஸ்ட்ரால்கள் அதால் நான் எண்ணெய் கூட பாவிக்கிறேன். ஆனால் எண்ணெய் நிறைய விட்டு செய்தாலும் சமைச்சாலும் நல்லா இருக்கும். ஆனால் எண்ணெயை கொஞ்சம் நாங்கள் குறைச்சி போடுறது நல்லா. வருத்தங்கள் இதுகள் வராமல் இருக்கும். நல்லா வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கி வரட்டும். உள்ளி எல்லாம் போட்டிருக்கு, இதுக்குள்ளேயே போட்டிருக்குது. சில பேர் குத்தி போடுறது, நான் இதுக்குள்ளேயே போட்டிருக்கிறேன். நல்ல ஸ்பெஷலாக அப்படி என்று இல்லை, நான் வளமையாக வைக்கிற மாதிரி வைக்கிறேன். பாருங்க, கருகப்பிள்ளை இல்லை இல்லை சமைப்பேன். நான் இல்லாட்டியும் என்னென்னாலும் சமைச்சு கொள்ளுவேன். ஆனால் எங்களோட அம்மா முந்தி கடைக்கும் போக மாட்டா. நாங்கள் பள்ளிக்கூடத்தால் ஸ்கூலால் வர மட்டும் பார்த்து கொண்டு இருப்பா. நாங்கள் வந்து சாப்பிடுவோம்னுட்டு சட்டையை மாற்றினா புள்ள வெந்தயம் இல்லை கறி வைக்காமல் இருக்கிறேன்னு ஓடி போய் வெந்தயத்தை வாங்கி கொண்டு வாங்கொண்டு சொல்லுவா. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, என்ன இல்லாட்டியும் ஏதோ ஒரு கறி மலை ரெண்டு வச்சு சாப்பிட்டுருவோம். இப்போ நான் முந்தி நாங்கள் பசியோட வந்தாலும் எங்களோட அம்மா சமைக்காமல் இருப்பா. கருவேப்பிள்ளை இல்லை, வெந்தயம் இல்லை, போய் வாங்கி கொண்டு வாங்க கொண்டு அம்மா கடைக்கு போக மாட்டா, எங்களை விட்டு வாங்கித்தான் சமைக்கிறது. நாங்கள் இப்போ அப்படி இல்லை. என்னென்றாலும் வெங்காயம் இல்லாட்டியும் ஏதோ ஒன்று சமாளித்து சாப்பிடக்கூடிய மாதிரி பழகிட்டேன். தம்பி வந்து வந்து எல்லாம் பழகிட்டு தானே சாப்பாடும் இல்லாமல் இருந்த நாங்கள். அப்போ அதால் நாங்கள் இப்படி பழகிட்டோம். பழகினபடியே இப்போ கருவேப்பிள்ளை இல்லை, கருவேப்பிள்ளை போட இல்லை, வெந்தயம் போடுவோம். வெந்தயத்தை போடுவோம். எனக்கும் போடக்கூடாது, கைக்கும் போடாமல் விட்டாலும் அது சுவை இருக்காது. பெருஞ்சீரகம் முடிஞ்சது போல கிடக்குது. பெருஞ்சீரகமும் இல்லை, பெருஞ்சீரகமும் இல்லை, போட வேணும். கட்டாயம் இல்லை, போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினா பிறகு போட்டால் தான் நல்லா இருக்கும். எண்ணெய் குறைவாக தான் விட்டுருக்குது. கூட விட்டாலும் எண்ணெயாக இருக்கும்.
அம்மா அந்த ஸ்டோரி ஒன்று சொல்ல போறா, அதான் உங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருகுது இந்த முருக்கங்காய் போட்டுதான். நாங்கள் கல்யாணம் செய்த புதுசில் எனக்கு சமைக்க தெரியாது. அப்போ இவர் ஒரு வாடகைக்கு ஒரு வீடு ஒன்று எடுத்து அங்கே கூட்டிக் கொண்டு இருந்த நாங்கள். அப்போ சமைக்க சொல்லிட்டு அங்கே ஒரு அம்மம்மா இருந்தவா. பாபா சொன்னா புறம்பா சமைங்கோ, அப்போ தான் பொறுப்பு வருமென்னு சொன்னேன். நான் ஓமண்டுட்டு இவர்கிட்ட கறி வாங்கி கொண்டு வர சொல்லிட்டாங்க. இவர் போய் பீட்ரூட் தான் மிரக்கறி இருந்தது வந்து வாங்கி கொண்டு வந்தார். அப்போ அந்த அம்மம்மா சொன்னா பீட்ரூட்டில் கறி வைக்கலாம், குழம்பு வைக்கலாம் தானே, தூள் கறி வைக்கலாம்னு சொன்னா. அப்போ எனக்கும் புதுசு, அம்மா எங்களுக்கு வெள்ளை கறி தான் வச்சு தரவா. அப்போ எனக்கும் சமைக்க தெரியாது. நான் சரின்ட்டுட்டு அம்மா மாட்ட கேட்டு என்ன மாதிரி வைக்கிறேன்ட்டு நான் எல்லாம் சொல்லி தந்த வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து போட்டு அதுக்குள்ளே பீட்ரூட்டை பீட்ரூட்டை கொட்டி அப்படி இதாண்டு அப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் அவிய விட்டுட்டு அப்புறம் பால் விட்டு தூள் மெப்பன் போட்டு வைக்க சொன்னவா. அப்போ நான் என்ன செய்யேன், தாளிச்சு போட்டு அப்போ கல்யாணம் செய்த புதுசு தானே, தாளிச்சு எல்லாமே தண்டு போட்டு அப்படியே அடுப்பில், அப்போ அடுப்பு தான், கேஸ் இல்லை, அடுப்பில் தான். அடுப்பை இப்போ முப்பது வருஷத்துக்கு அதை அடுப்பில் வச்சுட்டு நான் போய் வெளியில் அவரோட இருந்து கதைச்சு கொண்டு இருந்தேன். சந்தோஷமா இருந்ததானே. அப்போ கதைச்சு கொண்டு இருக்கா, அது அப்படியே கருகி போச்சுது. கருகி அப்படியே கறிக்கட்டியாக வந்துட்டுது வெங்காயம் பச்சை மிளகாய். அப்போ ஒன்று பார்த்தா கறிக்கும் வேறு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன தெரியல சாப்பிட வேணுமென்ட்டு டக்குன்னு அந்த கறிக்கட்டைக்குள்ளேயே பீட்ரூட்டை போட்டு சமைச்சு போட்டு அப்போ பயமாம இருந்தது. இவர்கிட்ட கொடுக்க என்ன செய்கிறாரோ பேசுகிறாரோ தெரியான்னுட்டு. அப்போ கல்யாணம் செய்த புதுசு தானே, அவரும் பேச மாட்டார், நல்ல விருப்பம். இப்போ என்ன சட்டியோட வெளியே போயிருக்கும்.
அப்போ தூக்கி அவர் சொ- பரவாயில்லை நீங்கள் சமைங்க சமைங்க அது பரவாயில்லைன்றார். அப்போ நான் அஹ், சமைச்சு போட்டு சோத்துல போட்டு சாப்பாட்டை கொடுத்தேன். நான் அது சரியில்லை, க கறி கட்ட மாதிரி தான் எனக்கு இருந்தது. நானும் பசியில் சாப்பிட்டுட்டேன். ஒரு கறி தான், ஒரு கறியும் சோறும் தான். கொஞ்சம் கறி போச்சு, ஆக கருகி இல்லை, நான் கருப்பு கலர்லாம் வந்துட்டுது. அப்போ அவர் அது பரவாயில்லை நீங்கள் தாங்கோ நான் சாப்பிடுவேன் என்று சாப்பிட்டவர். அப்போ அந்த நினைவு வருது எனக்கு. அதுக்கு பிறகு சும்மா பார்க்க மாட்டீங்க சமையலை. சமைச்சு கூட இப்போ நீங்கள் என்ன வடிவா சமைச்சு கொடுத்தாலும் அவைக்கு ஃபீல் தான் சொல்லுவேன், நல்லா இருக்கண்டே சொல்ல மாட்டேன். சில நேரம் ஒரு குணம் இருந்தால் நல்லா இருக்கு அப்படி என்றுவேன். இல்லாட்டி இந்த வேணுமென்னு சொல்ற மாதிரியே சொல்லுவார். ஏதோ முப்பது வருஷம் கடந்தாச்சு நான் சமைச்சு கொடுத்தோண்டு இருக்கிறேன். வதங்கி வதங்கி வந்துச்சுதா முருக்கங்காய்
அடுத்தது என்ன? ம்.
வதங்கிட்டுது. கப்பிப்பாலை விடணும். பா தூளை போட்டுட்டு கப்பிப்பாலை விட்டு, கப்பிப்பாலைண்டா முதலாம் பாலை எடுத்து வச்சுட்டு ரெண்டாம் பால் மூன்றாம் பாலை ரெண்டாம் பால் மூன்றாம் பாலை விட்டுட்டு தூளையும் போட்டு அவிய விட்டுட்டு
இது கப்பிப்பாலா?
இது ரெண்டாம் பால்
ரெண்டாம் பால். தூள் கொஞ்சம் போட்டுட்டு
தூளை போட்டுட்டு பால் காணாது கொஞ்சம் விட வேணும். வாரம் இந்த அது அவிஞ்சு வரும் இல்லை வேணும். அப்போ பால் கொஞ்சம் விட்டால் தான் நல்லா அவிஞ்சு வருவேன். ஆனால் முருக்கங்காய் கறி பிரட்டலாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும்.
தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்கும்.
முருக்கங்காய் கறி மீன் கறி மாதிரி இருக்கும், சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும். கத்தரிக்காய் குழம்பு அதுகளை விட முருக்கங்காய் கறி என்று சொன்னால் நல்லா இருக்கும்.
இப்போ முருக்கங்காய் சீசனோ?
முருக்கங்காய் சீசன் முடிஞ்சது. ஓ முருக்கங்காய் சீசன் தான்.
இப்போ முருக்கங்காய் சீசன் தான். அளவான தூள் போடுங்க இதுக்குள்ள.
சமைச்சதான் போயிருந்தது டக்குண்டு. சரி, மூன்றாம் பாலும் விட்டாச்சு. மூன்றாம் பால் இது வடியில் வடிச்சு சமைக்கிறேன். இன்றைக்கு நேரம் போயிட்டல்லோ, அதால நான் இப்போ கையால் வடிக்கிறேனே. தூள் காணாது போல இருக்குது. தூள் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். முருக்கங்காய் கறிக்கு கொஞ்சம் போடுவோமே. ம் கொஞ்சம் தூளை போட்டுட்டு மூடி விட்டுட்டு கொதிச்சு வேற புளியை விட்டுட்டு, பழப்புளி இருக்குல்ல, தேசிக்காய் விடக்கூடாது இதுக்கு. சில பேர் விடுறவையாகும், நாங்கள் விடுறது. பழப்புளி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் முதல் பாலை விட்டுட்டு இறக்கி விடணும். பாரு, நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். இந்த பாருங்க இருக்காங்க என்ன அரைய அவியல் அவிஞ்சிட்டுதாக்கும். ஆ, உப்பு போடையில உப்பு முதலே போடுறையில தானே கொஞ்சம் அவிஞ்சு வேற தாளிச்சு வதங்கி வேற தான் போடணும். பிறகு அவியாதுன்னு சொல்கிறவே இப்போ இடையில தான் போடுறது, நடுப்பருவத்தில் வரைக்கும் தான் உப்பை போடுறது. எனக்கா போட்டு விட்டுறாதீங்க. உப்புகள் சமைக்க அளவாக போடணும். கூட குறைய இருந்தால் சாப்பிடலாம். உப்பு கூடிச்சதோ ஒரு தரம் சாப்பிட மாட்டோம். குறைய போட்டிங்களா அன்றைக்கும் உப்பு நாங்கள் விட்டனாலும் கூட போட்டால் சாப்பிடலாம். முதல் பால் விட்டாச்சு, புளி விட்டாச்சு. நம்மளேக்கில் வீடியோ காட்டையில் பாருங்க எல்லாம் விட்டாச்சு. நீங்கள் இறக்குற பருவம் வந்துட்டு கறிய இறக்கிட்டு சாப்பிடலாம்.
அது ரெடி.
கறி ரெடி. முதல் பாலும் முதலெல்லாம் அவிய விட்டுனா தானே, அப்புறம் உப்பெல்லாம் போட்டுட்டு புளியை விட்டுட்டு பழப்புளி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் முதல் பாலையும் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கி விட்டா சரி. இறக்க போகிறேன். எல்லாம் விட்டாச்சு. முருக்கங்காய் கறி ரெடி. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா புட்டு இருக்குது, விடியவான் புட்டு, சோறும் இருக்குது. சாப்பிட நல்லா இருக்கு.